என்ன சேர்த்து வச்சுன்னு கேட்டான். அவன் கண்டிப்பாக நான் நான் இறந்துக்கிட்டோம் அவனை சேர்த்து வச்சு தான் போவேன்.
எங்கள் அப்பா என்ன பண்ணது நான் அவனுக்கு பண்ணது மிகப்பெரிய சாரி.
போன வருஷம் என்ன என் சன்னுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தேன் சார். ஒரு மூணு நாள் கழிச்சு ஏதோ டென்ஷன் நானே கேட்டேன். அவர் அந்த இடத்துல ஒரு மாதிரியா வந்து மறுநாளே ஏதோ பற்றி உடனே என்ன வந்து கொடுத்துட்டா போல. அது என் மனசு இன்னும் என் உள்ளுக்குள்ளே ஒருத்தி நிற்கிறது. அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன்.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ, என் உயிராரம்பம் நீ, நெஞ்சின் ஆசையும் நீ. வேர்வையில் புள்ளி வைத்து என்னை கோலம் ஆக்கினாய். விரல் எங்கே என் வழி துணையாக வேண்டுமே, அரவணைப்பாகும் குரல் எங்கே?
சின்ன ஆசை சார். இது வரைக்கும் எங்கள் அப்பா என்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்ததில்ல சார். ஸோ அது.
இல்லையா?
ஒரே வீட்டில் தான் இருக்கோம்.
ஆ, புரியுங்களா? உங்க பையனுக்கு போய் ஒரு ஹக் கொடுங்க.
ஒரு மூணு கருத்து சொன்னார் சார் அவர். ஒரு கருத்து வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு நண்பனாக இல்லை. ரெண்டாவது வந்து எங்கள் அப்பா வந்து மெயின்டெனன்ஸ் டிஸ் டிஸ்டன்ஸ் பண்ண டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாரு. மூணாவது ஒரு டெரராக வீட்டில் வந்து எங்கள் வீட்டிலாம் வந்து இருக்காரு அப்படின்றாரு.
டெரர் பீஸா இருக்கீங்க ஆமா
நான் வந்து இதை கண்டிப்பாக இந்த கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு பெரிய கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் நான் இருக்கேன். ரெண்டாக பிரிச்சிருக்காங்க எங்களுக்கு. ஒன்று மக்களை பார்க்கணும், ஒன்று வந்து கட்சியை பார்க்கணும். நான் காலையில் எழுந்தால் எங்கே காவு ஆட்சிச்சு, எங்கே லைட் எரியல, டெய்லி எனக்கு ஃபோன் வரும். இப்போ எல்லா அதிகாரிகளை பேசணும், அதிகாரிகளை பார்க்கணும். இதுவே எனக்கு பத்து மணி பதினொரு மணி பன்னெண்டு மணி ஆகிடும்.
இப்போது எப்படி சொல்கிறதுனா, இன்னும் லோவராக சொல்லணும்னா, நான் என் அப்பாவை எப்போ கடைசியாக டச் பண்ணேன்னு கூட எனக்கு தெரியாது. பேசுறது விடுங்க, கை பிடிச்சது கூட எனக்கு கை கொடுத்தது பர்த்டேக்கு எதுவுமே எனக்கு எப்போன்னு கூட தெரியாது. ஸோ அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும். தேர்ட் பர்சன் பார்க்குற மாதிரி தான் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். கண்டி ஒரு அப்பாவாக எல்லா எல்லா நீட்ஸ் எல்லாம் பண்ணுறாரு, எது தேவையோ அதுக்கு தேவைக்கு அப்பாற்பட்டது எல்லாமே பண்ணுறாரு. பட் ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது அப்பாவால் தான் கொடுக்க முடியும். இப்போ நீடுன்றது நான் சா நான் உழைச்சி கூட நான் வாங்கிக்கலாம். பட் என்னோட அப்பாவோட எமோஷ்னல் சப்போர்ட், என் அப்பாவோட பாசம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது இன்கம்ப்ளீட்டாக இருக்கும்போது நான் எங்கே போய் கேட்க முடியும்?
இந்த மேடை எனக்கு ஒரு பாடமாக இருக்கும் சார்.
இந்த மேடம் உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கு.
பாடம்
அவர் மனசு இப்ப பாரமா இருக்கு. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்?
இனி ஒரு காலம் கேட்டால் நடந்துப்பேன் சார்.
நீங்க இன்னும் அவர் சொன்னதை புரிஞ்சுங்க. அவர் நுட்பமா ஒன்று சொன்னார் தெரியுங்களா? நான் எங்க அப்பாவை தொட்டு பார்த்து கூட பல நாட்கள் பல மாதங்கள் ஆயிடுச்சுங்கிறார் இல்லையா?
ஒரே வீட்டில் தான் இருக்கோம்.
ஆ, புரியுங்களா? உங்க பையனுக்கு போய் ஒரு ஹக் கொடுங்க.
இப்போ சார் அவன் தம்பியை கட்டி பிடிச்சான் பார்த்தீங்களா, நான் என் ரெண்டு பர்சன்ட் தான் ப- படுப்பேன். அவன் ரெண்டு பேரும் நசுக்கிடுவானுங்க.
பிள்ளைகளை நம்ம நிறைய நேரம் நம்ம சொல்றதை காது கொடுத்து நம்ம கேட்டா கூட நிறைய நேரங்கள் இது இந்த முடிவுக்கு நம்ம ஓகே சொல்லியிருக்கலாம், இது அன்னன்னைக்கு தவற விட்டது நம்ம தவறு தான் அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட மனசு வந்து சாரி கேட்டுக்கணும் அப்படின்னா எதுக்காக?
என் பையன் சொன்னான் பார்த்தீங்களா, எங்கள் அப்பா நல்லா காரில் வச்சிருந்தாரு, கொஞ்சம் லாஸ் ஆகிட்டாரு, பிஸ்னஸ் லாஸ் ஆகிட்டாரு, இன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேன்னு சொல்லிட்டு அவன் சொன்ன ரைட்டு தான். அது பிஸ்னஸ் நான் லாஸ் ஆகிட்டேன். அது இப்போ அவன் எடுத்து சொன்னதுக்காக நான் அவனுக்கு thanks சொல்கிறேன். என்ன சேர்த்து வச்சுன்னு கேட்டான். ஆஹ் அவனுக்கு கண்டிப்பாக நான் நான் இடத்துக்கிட்ட அவனை சேர்த்து வச்சு தான் போவேன்.
எங்கள் அப்பா என்ன பண்ணது நான் அவனுக்கு பண்ணது மிகப்பெரிய சாரி.
இந்த மேடையில் நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டா அவருக்கு சொன்னீங்களா சார், அது அவனுக்கு பெரிய சந்தோஷம் சார். இதை விட பெரிய விஷயம் அவனுக்கு எதுவுமே இல்லை.
போன வருஷம் என்ன என் சன்னுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தேன் சார். ஒரு மூணு நாள் கழிச்சு ஏதோ டென்ஷன் நானே கேட்டேன். அவர் அந்த இடத்துல ஒரு மாதிரியா வந்து மறுநாளே ஏதோ பற்றி உடனே என்ன வந்து கொடுத்துட்டா போல. அது என் மனசு இன்னும் என் உள்ளுக்குள்ளே ஒருத்தி நிற்குது. அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன்.
எதுக்காக திருப்பி கேட்டீங்க அதை?
அது ஏதோ ஒரு ம அவர் ஏதோ மைண்ட் செட் ஏதோ தெரியல எனக்கு.
ஒரு நிமிஷம் சார், அது வந்து அவங்க ஐநூறுரூபா கேட்டாங்க. அது ஐநூறுரூபா எனக்கு பிரச்சனை இல்லை. அம்மா கிட்ட வந்து எவ்வளோ காசுனாலும் நான் வாங்கிடுவேன். இப்போ ஐநூறுரூபா இருந்துச்சுன்னா நான் சண்டை போட்டு வாங்கிடுவேன். இப்போ அவங்ககிட்டலாம் நான் வாங்க மாட்டேன். ஒரு நூறுரூபா கேட்கறதுக்கே யோசிப்பேன். ஆனால் நான் நூறுரூபா கேட்டால் அவங்க ஐநூறுரூபா போட்டு விடுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் இப்போ அவங்களே தான் நான் கேட்டேன், இந்த மாதிரி அம்மா கிட்ட கேட்காதீங்கப்பா, கேட்காமலே நீங்கள் எனக்கு தாங்க, நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அம்மா அம்மா கூட இருக்க சொல்லி கேட்டுட்டாங்க. அது ஒன்றாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, குடு அன்னைக்கு நைட்டு சார் ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். ஒரு மணிக்கு போயிட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பைக்கில் பெட்ரோல் கூட இல்லை. அப்போ நான் பெட்ரோலுக்கு ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கி அதுக்கப்புறமா அவன்கிட்ட காசு வாங்கி ஒருத்தங்கிட்ட அதுக்கப்புறமா எடுத்துட்டு வந்து கொடுத்தேன் சார் அவங்ககிட்ட.
இல்ல, அவ்வளோ விஷயம் நடந்திருக்குங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு தான் அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
ஏற்றுக்கிறேன் சார்.
எங்க அப்பா கிட்ட இதுக்காக நான் வந்து ஒரு thanks சொல்றேன், இதுக்காக நான் ஒரு மன்னிப்பு கேட்கறேன்னா எதுக்கு விஷயம்?
நான் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஒரு விருப்பத்தை சொன்னா கூட எங்க அப்பா இது வரைக்கும் ஒரு விருப்பத்தை கூட எதிர்பார்த்து சொன்னதில்லை. அதுக்காக எங்க அப்பா கிட்ட நான் சாரி சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்துக்காக எங்க அப்பாவுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். கொரோனா வந்துச்சு, எங்க அப்பா அப்பா வெளிநாட்டுல இருந்தாங்க. அப்போ எனக்கு வாக்கிங் போகணும்னு ஒரு சின்ன ஆசை. அப்போ எங்க அப்பா கிட்ட ஆசையா ஷூ வாங்கி கேட்டேன். ஆனா நான் காசு கேட்டுட்டேன்னு ஒரே விஷயத்துக்காக அப்போ அப்பா என்ன பண்ணாருன்னா, எனக்கு அப்போ அந்த விஷயம் தெரியவே இல்லை. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு மூலமா தெரிஞ்சது என்னன்னா, அங்க பிளட்டு த தன்னிட்ட உள்ள பிளட்டை டொனேட் பண்ணிட்டு ஐயாயிரம் ரூபாய் காசு அவங்க கிட்டேருந்து வாங்கி அந்த பணத்தை என்கிட்ட போட்டுவிட்டு நீ ஷூ வாங்கிக்கடாமான்னு சொன்னாரு. அது என் மனசுல இன்னும் இருக்கு. அந்த எங்க அப்பாவுக்கு thanks சொல்லணும் இந்த நேரத்துல கடமைப்படுறேன். மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்டகடனால் தூக்கம் இல்ல. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு. உறங்கினாலும் எழுப்பி வந்து தின்பண்டந்தான் கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் உழைச்சு உழைச்சு களைச்சதில்ல, உள்ளங்கையில் ரேகை இல்ல. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும்.
இந்த உங்க அப்பா ஷோ ஆரம்பிச்சதுலேருந்து நீ என்ன பேசும்போதும் நான் பேசும்போதும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னார். ஆனால் நீ பாடினதுக்கப்புறம் அவர் அப்படியே உடஞ்சி அப்படியே கண்ணீர் அவர் சொட்டுலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய அப்பாக்களுக்கு கிடைக்காத ஒரு வரம் இந்த மேடையில் நான் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ யார் ஒரு அப்பா ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவங்க, என்னை டிஸ்டன்ஸ்ல எங்கள் அப்பா வச்சுப்பாங்கன்னு சொன்னது யார்? இவரை மாதிரி. ஆ, நீங்கள் மட்டும் வாங்க, பிள்ளைங்க வந்துட்டாங்க, அப்பாக்கள் வாங்க சார், இவங்களுடைய அப்பாக்கள் மட்டும் வாங்க. அம்மாக்களை நம்ம நிறைய நேரம் தூக்கி இருப்போம், கொஞ்சி இருப்போம், சுற்றி இருப்போம். அப்பாக்களை தூக்கி சுத்தினதா எனக்கு தெரிஞ்சு படத்துல கூட அப்படி ஒரு சீன் இல்லை. அந்த உணர்வு இந்த மேடையில் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ, என் உயிராரம்பம் நீ, நெஞ்சின் ஆசையும் நீ. வேர்வையில் புள்ளி வைத்து என்னை கோலம் ஆக்கினாய். மேல் விழும் பாரம் எல்லாம் நீயே நின்று தாங்கினாய். நடைவண்டியாகும் விரல் எங்கே என் வழி துணையாக வேண்டுமே. அரவணைப்பாகும் குரல் எங்கே அதை மீறி
இந்த ஃபீலிங் உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பிள்ளைங்க மேல மேலும் மேலும் ஆசைகளும் அன்பும் ஜாஸ்தியா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிள்ளைக்கு நான் இனிமேல் நான் நான் நினைச்சதை நிறைவேற்றி.
ஐயோ, அவ்வளவு நேரம் அவர் வந்து ஒன்றும் சொல்லல, நீ தொட்டு தூக்குனது பார்த்தியா, அதை தான் சொன்னேன்.
எனக்கு ஒரே சின்ன ஆசை சார், இது வரைக்கும் எங்கள் அப்பா என்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்ததில்ல சார். ஸோ அது கொடுக்கணும். ஸோ இது வரைக்கும் ஒரு சில விஷயம் உங்களை ஹர்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நான் தெரியாமல் ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தேன் உங்களை ஹர்ட் ஆயிருந்தேன், ரியலி சாரிப்பா, லவ் you.
அம்மா தூக்கி என்ன சுற்றின மாரி ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு சொல்லவே முடியாது சார். அந்த அம்மா எந்த அளவுக்கு சின்ன பிள்ளை தூக்கணும் அந்த மாரி என்ன இன்னைக்கு இருப்போம் நாங்கள். எங்கள் ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்பவுமே இருக்கும்.
எங்கள் அப்பா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டெட் பெட்டில் இருந்தார். அவர் வந்து பொழைப்பாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது, ஓகேவா? அப்போ தான் கடைசியாக நான் வந்து அவரை தொட்டு, யார் நடக்கூட முடியாது அவரால், வீல் சேரில் வச்சு திரும்ப நான் தான் வந்து நர்ஸ் வந்து இங்கே அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பெட்லேருந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நான் தான் ஒரு ஒரு பிளாக்லேருந்து இன்னொரு பிளாக்கு தூக்கிட்டு போயிட்டாச்சு. அப்போ தான் கடைசியாக தூக்கி எங்கள் அப்பா வச்சு முத்தம் கொடுத்தேன். இப்போ ஒரே ஒரு வாட்டி மட்டும் முத்தம் கொடுக்கணும்னு ஆசை.
பிள்ளைகள் தூக்கி நம்மளை சுற்றும் போது ஒரு சந்தோஷம், தனி சந்தோஷமா இருக்குது சார்.
தனி சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு ஆண்டு காலத்துல இது உங்களுக்கு நடந்ததே இல்லைல்ல,
தனி சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நான் எதிர்பார்த்ததும் இல்லை, அனுபவிச்சதும் இல்லை.
அனுபவிச்சது இல்லை. ரொம்ப சந்தோஷம் சார். இது VaathamizhavaaShowSeason6 மேடையில் நிகழ்ந்ததுக்காக வந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமே என்னுடைய நன்றி தெரிவிக்கிறேன். எல்லாம் அவங்க இருக்கிறாங்க. என்னதான் அப்பா என் ரோல் மாடல் இல்லை அப்படின்னு சொன்னா கூட பிள்ளைகள் ஆழ் மனதில் தங்க அப்பாவை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிள்ளைகள் அவர்கள் மீது வைத்த நம்பிக்கையை விட தங்க அப்பாக்கள் மீது வைத்த நம்பிக்கை மிக அழகா இருந்தது. எனக்கு அவர் விருப்பப்பட்டாரு, நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணுன்னா நான் அதுக்காக நான் அந்த வேலையை செய்கிறேன். எங்கள் அப்பா என்னை வந்து டிஸ்கரேஜ் பண்ணால் கூட அது எனக்கு நல்லதுக்கு தான் பண்ணுறாருன்னு நினச்சி நான் தவறான வழிக்கு போக மாட்டேன், நான் ஒரு சரியான நோக்கத்தோடு தான் இலக்கோட என் பயணிப்பேன்னு சொன்ன தம்பியாக இருக்கட்டும், இங்கே வந்து அநேகம் பேர் எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக அவர்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தினாங்க. அப்பாக்கள் பெரும்பாலான நேரத்தில் தன் பிள்ளைகளை தவறாக வழிநடத்துவதே இல்லை. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பயம்தான், என் வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவம் மாதிரி என்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் நடந்திருக்க கூடாது, அக்கறையும் அந்த தேவையும் தான் இது எல்லாத்துக்குமான காரணம்ங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சுட்டீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. நான் குடிக்கிறேன்னா என் பிள்ளை குடிக்கக்கூடாது, பிசினஸ் லாஸ் ஆயிட்டு அதனால நீ பண்ணிடக்கூடாதுன்னு எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வழித்தடத்தை அமைத்து கொடுக்குற முயற்சியை தான் அவங்க ஒவ்வொருவரையும் செய்கிறாங்க. எனக்கும் எங்கள் அப்பா தான் ரோல் மாடல். பத்தாயிரம் ரூபாய் என் கையில கொடுத்து, உன் வாழ்க்கை உங்ககிட்ட இருக்கு தம்பி, இந்த ஊர்ல இன்னார் பையன்னு தெரியும், அதனால நீ என்ன தப்பு பண்ணாலும் எனக்கு தெரியும், சென்னை மாதிரி ஒரு நகரத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீ என்ன செய்யறன்னு எனக்கு தெரியாது, உன் வாழ்க்கையை உன் கையில கொடுக்குற, பார்த்து பொழைச்சிக்க வேண்டியது உன்னுடைய இது. இந்த வார்த்தை தான் அவர் இன்னைக்கு இல்லை, இது இன்னைக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நேரங்களிலும் அப்பாக்கள் சொல்கிற வார்த்தைகள் அன்னைக்கு நமக்கு வேத வாக்காக தெரியாது, ஆனால் காலம் ஒரு நேரம் உணர்த்தும் போதுதான் அதெல்லாம் வேத வாக்கா தெரியும். அப்ப ரோல் மாடலா மாறுவாங்க.